بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. وما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من تشبه بقوم فهو منهم، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தினத்தன்று இங்கே அமர்ந்திருக்கும் நம்மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். இறைவா, எதை எனக்கு கற்றுத் தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கு இல்லை என்பதை ஆரம்பப்படுத்தியவனாக, உங்களுடைய துஆவை ஆதரவு வைத்தவனாக எனது ஜும்மாவை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் ஒரு தனிப்பட்ட ஒரு நாடு மட்டும் இல்லாமல் இந்த உலகம் முழுவதும் எல்லா நாடுகளிலும் எல்லா மக்களும் நேற்றைய தினம் கொண்டாடப்பட்டிருந்த ஆங்கில புத்தாண்டு. இந்த ஆங்கில புத்தாண்டு என்பது யூத நசராணியர்களால் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை அந்த ஆங்கில புத்தாண்டு என்று நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் நமக்கு எதை கற்றுக் கொடுத்தார்களோ, எதன் பக்கம் நம்மளை வழிநடத்தி சென்றார்களோ, அதிலிருந்து நாம் சற்று புரண்டு செல்கின்ற பொழுது அதற்குண்டான விளைவுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருகின்றான்.
ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு கலாச்சாரம் என்பது இருக்கும். இஸ்லாமிய மதத்திற்கு என்று தனி கலாச்சாரம் இருக்கும். அதே போன்று மாற்று மத சகோதரர்களுக்கு என்றும் தனி கலாச்சாரம் என்று இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு மதத்தையும் நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கென்ற ஒரு தனி கலாச்சாரம் என்பது அவர்கள் அன்றைய தினம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நாம் ரமலானுடைய மாதத்தை மிக பெரும் ஒரு புனித ஒரு மாதமாக நாம் அதை எடுத்துக்கொள்கிறோம். ஹஜ்ஜுடைய அந்த நாட்களை நாம் புனித நாட்களாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். மெஹராஜுடைய அந்த இரவு, பராத்துடைய அந்த இரவு, இப்படி இஸ்லாத்தில் தனி பெரும் தனி சிறப்புகளை பெற்ற சில நாட்கள் இருக்கின்றது, தனி தனி சிறப்புகளை பெற்ற சில மாதங்கள் இருக்கிறது. இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எதை கற்றுக் கொடுத்தார்களோ, எதை புனித மா எதை புனித மாதமாக, எதை புனித நாட்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஒரு தனி பட்டியலை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய மதத்திற்கு என்று அதை ஒதுக்கியிருக்கிறார்கள். அதுதான் இஸ்லாமிய கலாச்சாரமாக இன்று வரை கியாமத் நாள் வரை அதை நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இப்ப காலத்தினுடைய அந்த சூழ்நிலையை கருதி காலங்கள் மாற மாற கலாச்சாரமும் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறது. அது எல்லா நபரிடத்திலும் நாம் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கென்ற அந்த கலாச்சாரம் காலம் செல்ல செல்ல அந்த கலாச்சாரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் அடைந்து மாற்றம் அடைந்து சில நேரங்களில் அது தவறான வழியின் பக்கம் வழிநடத்தி செல்லக்கூடிய அளவிற்கு இன்றைய கலாச்சாரம் என்பது எல்லோரிடத்திலும் அப்படி மாறிவிட்டது. நாம் அன்றாட செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். எத்தனையோ செய்திகள் கலாச்சாரங்கள் மாற்றமடைவதற்கு இன்றைய சமூகத்தில் மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த கலாச்சாரம், ஏற்கனவே இருந்த அந்த கலாச்சாரத்தையும் இன்று நடக்கக்கூடிய அந்த கலாச்சாரத்தையும் நாம் பார்க்கின்ற பொழுது அதற்கும் இதற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல், அதற்கும் இதற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாமல் இன்று கலாச்சாரம் என்பது அப்படியே நாளடைய அது மாற்றம் அடைந்து கொண்டேதான் வருகிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை இந்த உலகத்திற்கு எடுத்துரைத்ததற்கு பிறகு யூத நசராணியர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் தனி ஒரு வேற்றுமை அடைய வேண்டும், இவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லாமல் அவர்கள் செய்யக்கூடிய சில விஷயங்களையும் இஸ்லாத்தில் செய்யப்படக்கூடிய சில விஷயங்களையும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டும் ஒப்பிடாமல் இரண்டையும் வேறுபடுத்தி காட்டினார்கள். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தில் தாடி வளர்ப்பது சுன்னத்தாகவும், எவர் ஒருவர் தாடி வளர்க்கிறார்களோ அவர்கள் சொர்க்கத்திற்கு நுழைவதற்கு நான் வழிவகுத்து கொடுப்பேன் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூத நஸ்ரானியர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மத்தியில் இந்த தாடி என்பதை பெருமானார் வேறுபடுத்தி காட்டினார்கள்.
அது மட்டும் இல்லாமல் மீசையை கத்தரிக்கக்கூடிய விஷயத்தில் பெருமானார் வேறுபடுத்தி காட்டினார்கள். ஆடை அணியக்கூடிய விஷயத்தில் பெருமானார் வேறுபடுத்தி காட்டினார்கள். இப்படி எத்தனையோ விஷயங்கள் தன்னுடைய பேச்சின் மூலமாக அல்லது உடல் சுத்தம் செய்வதன் மூலமாக அன்றாட ஒரு மனிதன், ஒரு இஸ்லாமியர் ஒரு நாளைக்கு ஐந்து முறையாவது தன்னுடைய உடலை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். ஒழுங்கு செய்வதன் மூலமாக அவன் தன்னுடைய உடலை சுத்தம் செய்ய சுத்தம் செய்ய வேண்டும் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் யூதர்களுக்கும் நசராணியர்களுக்கும் எந்த விதத்திலும் தோதுபடக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பெருமானார் பார்த்து பார்த்து வேறுபடுத்தி காட்டினார்கள். அது மட்டும் இல்லாமல் இறைவனை வணங்கக்கூடிய விஷயத்திலும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வேறுபடுத்தி காட்டினார்கள். உருவம் இல்லாத ஒருவன் தான் இறைவனாக இருக்க வேண்டும் என்று பெருமானார் அவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வேறுபடுத்தி காட்டினார்கள். இன்னும் சொல்ல போனால் இன்று நாம் கிப்லாவாக தொழுது கொண்டிருக்கக்கூடிய காபத்துல்லா ஆரம்ப காலத்தில் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் நாளடைய அடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டான ஒரு ஆசை காபாவை காபாவை தான் கிப்லாவாக ஆக்க வேண்டும், இறைவனை வணங்க வேண்டும் என்றால் அது காபாவை முன்னோக்கி தான் தொழ வேண்டும் என்று பெருமானாருடைய அந்த ஆசையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றினார். அதாவது ஒரு மேடையில் ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் பேசக்கூடிய ஒரு பேச்சு, அவர் சொல்கிறார், இஸ்லாம் என்பது கலாச்சாரத்தில் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கென்று ஒரு தனி கலாச்சாரம் இருக்கின்றது. முகமது நபி அவர்கள் அவர்களுக்கென்று ஒரு தனி கலாச்சாரத்தை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். அது இன்று வரை அது அப்படியே பின்பற்ற வருகின்றது. முகமதுனுடைய ஒரு ஆசை காபாவை முன்னோக்கி தொழ வேண்டும் என்பது. ஆரம்பத்தில் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். ஆனால் முகமதுடைய அந்த ஆசை காபாவை முன்னோக்கி தான் கிப்லாவாக நின்று தொழ வேண்டும் என்ற அந்த ஆசை இன்று வரை அது ஒரு வழிபாடாக, அதுதான் இன்று வரை கியாமத் நாள் வரை அதை அவர்கள் செய்து கொண்டு வருகிறார் என்பதாக தன்னுடைய மேடையில் அவர் பேசுகிறார். இப்ப இஸ்லாமிய கலாச்சாரம் என்பது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை அது அப்படியே மாற்றமடையாமல் கியாமத் நாள் வரை அது அப்படியே மாறுபடாமல் அது நீடித்து இருக்க வேண்டும் என்பது பெருமானாருடைய ஆசை. அந்த ஆசை இன்று வரை அது நிறைவேற்றப்படுகிறது என்று சொன்னார் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ஆசை பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த கலாச்சாரத்தை எந்த அளவிற்கு பாதுகாத்து இந்த சமூகத்திற்கு ஒப்படைத்திருக்கிறார்கள்.
இஸ்லாமிய கலாச்சாரம் என்பது வேறு, மற்ற மதத்தவருடைய கலாச்சாரம் என்பது வேறு. இப்ப இஸ்லாமியர்களுக்கென்ற அந்த கலாச்சாரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கின்ற பொழுதும் சரி, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹதீஸ்களின் மூலமாக, தன்னுடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்துவதன் மூலமாக இப்படி எத்தனை விஷயங்களை பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். இப்ப இறைவன் நமக்கென்று கொடுத்த ஒரு கலாச்சாரம், அதை நமக்காக அதை கொடுக்கின்ற பொழுது அது எனக்கு வேண்டாம் என்று நாம் உதறி தள்ளுகின்றது என்பது இறைவனுடைய அந்த கட்டளைக்கு மாறு செய்து, இறைவனுடைய அந்த குர்ஆன் வசனத்திற்கு மாறு செய்கின்ற அளவிற்கு நம்முடைய வார்த்தையும் நம்முடைய செயல்பாடும் இன்றைய அந்த கலாச்சாரத்தில் இருந்து வருகிறது. அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தினுடைய உணவை மூசா நபியினுடைய அந்த கூட்டத்திற்கு மன்னு சல்வா என்று சொல்லப்படக்கூடிய சொர்க்கத்தினுடைய மிக பெரும் ஒரு அற்புதமான ஒரு உணவு தட்டை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். குர்ஆனில் அல்லாஹ் அதை அப்படியே சொல்லுவார். அப்படி அந்த உணவு தட்டை அல்லாஹ் கொடுக்கின்ற பொழுது மூசா நபியினுடைய அந்த கூட்டத்தார்கள் அல்லாஹ்விடத்தில் இப்படி நீங்கள் கேளுங்கள், எங்களுக்கு சொர்க்கத்தினுடைய உணவெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு கீரைகளும் காய்கறிகளும் பூண்டுகளும் வெங்காயம் தான் எங்களுக்கு வேண்டும் என்று அன்றைய காலத்தில் வாழ்ந்த யூதர்களும் நசராணியர்களும் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இப்படி நீங்கள் கேளுங்கள், எங்களுக்கு சொர்க்கத்தினுடைய உணவு வேண்டாம் என்று சொல்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான், அத்தஸ்தப்திலூன அல்லதி ஹுவ அத்னா பில்லதி ஹுவ கைர். நான் உங்களுக்கென்று சிறந்த ஒரு உணவை நான் கொடுத்திருக்கின்றேன், அதுவும் சொர்க்கத்தினுடைய உணவு யாருக்கும் கிடைக்காத, எந்த ஒரு சமூகத்திற்கும் நான் கிடைக்க கொடுக்காத சொர்க்கத்தினுடைய உணவை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேனே, அதையா நீங்கள் வேண்டாம் என்று சொல்லி மட்டமான ஒரு உணவை நீங்கள் கேட்கிறீர்கள்? சொர்க்கத்தினுடைய உணவு வேண்டாம் என்று நீங்கள் வேண்டாம் என்று தடுக்கிறீர்களே, இது என்னுடைய வார்த்தைக்கும் என்னுடைய கட்டளைக்கும் நீங்கள் மாறு செய்வதாக அர்த்தம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் அதை அப்படியே சொல்வார். ஏதோ அது யூதர்களுக்கும் நசராணியர்களுக்கும் தான் சொல்லப்பட்டது என்பது அல்ல. குர்ஆன் இன்று நம்மிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் குர்ஆனில் சொல்லப்பட்ட அந்த விஷயம் நமக்கும் பொருத்தமானதுதான். அல்லாஹ் நமக்கென்று சிறந்த ஒரு பண்டிகையை கொடுத்திருக்கின்றார், அல்லாஹ் நமக்கென்று ஒரு சிறந்த ஒரு கலாச்சாரத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதை வேண்டாம் என்று நாம் உதறி தள்ளுகின்ற பொழுது, எனக்கு இதுதான் வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது இறைவனுடைய கட்டளைக்கும் பெருமானாருடைய அந்த வார்த்தைக்கும் நான் மீறி செயல்படுவதாக அர்த்தம் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் அதற்கு விளக்கம் தருவார்கள். இப்ப இறைவன் நமக்கென்று ரமலானுடைய மாதத்தை கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் இறைவன் நமக்கென்று ஹஜ்ஜுடைய மாதத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். மெஹராஜுடைய இரவு நேரத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார். பராத்துடைய நோன்பை நமக்கென்று கொடுத்திருக்கிறார். மீலாது நபி என்று மிக பெரும் ஒரு சிறப்பு வாய்ந்த சில நிகழ்வு நாள்களை எல்லாற்றையும் நமக்கு கொடுக்கின்ற பொழுது எனக்கு இதையெல்லாம் வேண்டாம் என்று நாம் உதறி தள்ளிவிட்டு வேறு ஏதோ ஒரு கலாச்சாரத்தை நாம் பின்பற்றுகின்றோம் என்று சொன்னால், இப்ப இறைவன் சொன்ன அந்த வார்த்தைக்கு நாம் மாறு செய்வது. இறைவன் நமக்கென்று ஒரு சிறப்பு நாட்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதை விட வேறு சிறப்பு நாள் நமக்கு எதுவும் கிடையாது. இப்ப இறைவன் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் அந்த மக்களுக்கு அந்த வார்த்தையை சொல்கிறார் என்று சொன்னால், சொர்க்கத்திலிருந்து கொடுக்கப்பட்ட இந்த உணவை விட வேறு சிறந்த உணவு எதுவாக இருக்க முடியும் என்பதை போன்று இறைவன் நமக்கென்று கொடுத்த சிற சிறப்பு வாய்ந்த நாட்களை விட வேறு எது சிறந்த நாட்களாக இருக்க முடியும்? நமக்கு எல்லா நாளும் சிறந்த ஒரு நாள் தான். இது நல்ல நாள், இது கெட்ட நாள் என்பது நம்மிடத்தில் எதுவும் கிடையாது. எல்லா நாளும் சிறந்த ஒரு நாள் தான். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹ் கூட சொல்வான், முஹம்மதை உன்னுடைய உம்மத்தார் என்னை திட்டுகிறார்கள், உங்களுடைய மக்கள் என்னை திட்டுகிறார் என்று சொல்கின்ற பொழுது பெருமானார் கேட்டார்கள், இறைவா என்னுடைய உம்மத்தார்கள் உன்னை திட்டுகிறார்களா என்று கேட்கின்ற பொழுது இறைவன் சொன்னார், அவர்கள் காலத்தையும் நேரத்தையும் அவர்கள் திட்டுகிறார்கள். காலத்தையும் நேரத்தையும் படைத்தது நான் அல்லவா? இப்போ காலத்தையும் நேரத்தையும் எவர் ஒருவர் திட்டுகிறாரோ அவர் அல்லாஹ்வை திட்டியதற்கு சமம் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், நமக்கு எல்லா நாளும் எல்லா நேரமும் சிறந்த ஒரு நாள் தான். ஆனால் நாம் சில நேரங்களில் கலாச்சாரத்திற்கு மாற்றமாக செயல்படுகின்ற பொழுது அது அல்லாஹ்விடத்தில் மிக பெரும் ஒரு தண்டனையை நம்மின் மீது இறக்குவதற்கு உண்டான ஒரு ஒரு இதாக இருக்கிறது. இப்போ இறைவன் நமக்கென்று சில கலாச்சாரங்களை, சில சிறப்பு பண்டிகையை நமக்கு கொடுக்கிறார் என்று சொன்னால் அதை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர, யாரோ ஒருவரால் அதன் ஆரம்பிக்கப்பட்டு யூதர்களும் நசராணியர்களும் என்றைக்கோ ஒரு நாள் ஆரம்பிக்கப்பட்டது, அதை இன்று வரை நாம் ஒரு கலாச்சாரமாக நாம் பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் அது இறைவனுடைய அந்த வார்த்தைக்கு நாம் மாறு செய்வோம். அதாவது இன்றைய கா அதாவது பொதுவாக மாற்று மத சகோதரர்களிடத்தில் கூட இருக்கிறது. ரமலானுடைய மாதம், பக்ரீத்துடைய அந்த ஹஜ்ஜுடைய நாள் என்பது இஸ்லாமியர்களுக்கு உண்டான அந்த பண்டிகை, அது நமக்கு உண்டான பண்டிகை இல்லை என்று நம்புகின்ற அளவிற்கு இன்று நம் இஸ்லா இன்று மாற்று மத சகோதரர்கள் மீது ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நமக்குத்தான் அந்த நம்பிக்கை என்பது இல்லை. நாம் இஸ்லாமியர்களாக இருக்கிறோம். ரமலானுடைய மாதம் நமக்கு ஒரு புனித ஒரு மாதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் நாம் விட்டுவிட்டு ஒரு மா ஒரு கலாச்சாரத்தை நாம் பின்பற்றுகிறோம் என்று சொன்னால், யூதர்களும் நஸ்ரானியர்களும் ஆரம்பிக்கப்பட்ட அந்த கலாச்சாரத்தை நாம் பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் அது இறைவனுடைய அந்த வார்த்தைக்கு நாம் மாறு செய்கிறோம். அதாவது நம்முடைய சமூகம் இன்று நாம் பார்க்கலாம், இந்த ஆங்கில புத்தாண்டு என்பது இந்த நாளில் ஜனவரி ஒன்று இந்த முதல் வருடம், இந்த ஆண்டினுடைய முதல் நாள் நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது என்று சொன்னால் இந்த வருடம் முழுவதும் நமக்கு நன்மைதான் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இன்று நம்மளுடைய நம்மளுடைய சமூகத்திலும் இருக்கிறது. அப்படித்தானே? ஒரு வியாபாரம் நடக்கிறது, அன்றைய நாள் ஆங்கில புத்தாண்டுடைய முதல் நாளில் ஒரு வியாபாரம் நடக்கிறது, என்றைக்கும் கிடைக்காத ஒரு லாபம் அன்றைக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் நாமளே நினைப்போம், அப்போ இந்த வருடம் முழுவதும் நமக்கு லாபம் தான் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வந்து வந்துடுது. ஆனால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இந்த நாள் என்பது எல்லா நாளும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் தான். லாபம் நஷ்டம் என்பது எல்லா நாளிலும் ஏற்படக்கூடிய ஒன்றுதான். ஏதோ இந்த ஆங்கில புத்தாண்டு அன்று வருடத்தினுடைய முதல் நாள் நமக்கு ஒரு நன்மை ஏற்படுகிறது, நமக்கு லாபம் அதிகமாக கிடைத்திருக்கிறது என்பதால் அன்று முழுவதும் நமக்கு லாபம் தான் கிடைக்கும் என்பது அர்த்தம் அல்ல. அது இஸ்லாத்தினுடைய புத்தாண்டாக ஹிஜ்ரி ஆண்டாக இருந்தாலும் சரி, ஹிஜ்ரியுடைய அந்த புத்தாண்டாக இருந்தாலும் அன்றைய நாள் நமக்கு நன்மை அதிக லாபம் கிடைக்கிறது என்பதற்காக அந்த நாளிலிருந்து அந்த வருடம் முழுவதும் நமக்கு அதிகமான லாபம் கிடைக்கும் என்ற ஒரு விஷயம் நமக்கு கிடையாது. அது ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் சரி, அல்லது ஹிஜ்ரி புத்தாண்டாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு புத்தாண்டாக இருந்தாலும். ஆனால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நாளிலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அல்லது நட்டம் கிடைக்கும், அது இறைவனுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இன்று நம்மளுடைய சமூகத்தில் அப்படி ஒரு எண்ணம் இருக்கின்ற பொழுது ஒரு கால் நாம் அப்படியே வச்சுக்கிடுவோம், ஆங்கில புத்தாண்டு அன்றைய நாள் நமக்கு அதே லாபம் கிடைக்கிறது, அல்லது அன்றைய நாளில் நமக்கு சந்தோஷமான ஏதோ ஒரு நிகழ்வு நடக்கிறது, அதனால் மற்ற நாட்கள் எல்லா நாளும் அப்படியே நடக்கும் என்று நாம் வைத்து கொண்டாலும் ஒரு கால் அந்த ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் சரி, அல்லது ஹிஜ்ரி புத்தாண்டு, இஸ்லாத்தினுடைய அந்த ஹிஜ்ரி புத்தாண்டு எந்த ஒரு புத்தாண்டாக இருந்தாலும் அன்றைய நாளில் நம்மளுடைய குடும்பத்தில் யாரோ ஒருவருக்கு ஒரு விபத்து நடந்தா நாம் அப்படி சொல்லுவோமா? அல்லது நம்மளுடைய குடும்பத்தில் யாரோ ஒருவர் அன்றைய நாளில் மரணம் அடைந்து விட்டார் என்று சொன்னால், மௌத்தாகி விட்டார் என்று சொன்னால் அன்றைய நாள் முழுவதும் துக்க நாளாகத்தான் இருக்கும் என்று நாம் நினைப்போமா? அன்றைய நாள் முழுவதும் நம்முடைய குடும்பத்தில் யாராவது ஒருவர் மரணித்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு நாம் நினைப்போமா? இல்லை. இப்போ ஒரு விஷயம் நன்மை நடந்தாலும் சரி அல்லது கெட்டது நடந்தாலும் சரி, அன்றைய நாளில் நடந்தது, அதனால் அந்த நாளை தொட்டு இந்த வருடம் முழுவதும் அப்படித்தான் நடக்கும் என்பது நம்முடைய அது ஒரு மூட நம்பிக்கை. நன்மை நடக்கிறது, அதிகம் லாபம் கிடைக்கிறது, அல்லது ஏதாவது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி அந்த நாளில் நடக்கிறது என்று சொன்னால் அது அந்த நாளில் மட்டும் நடக்கும். அல்லது இறைவன் நாடினால் அடுத்த அதுக்கடுத்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நமக்கு நடக்கும். அப்ப அன்றைய நாளில் நமக்கு ஒரு நன்மை நடக்கின்ற பொழுது அன்று வருடம் முழுவதும் நமக்கு நன்மை தான் நடக்கும், எந்த ஒரு தீங்கும் நமக்கு ஏற்படாது என்று அதன் மீது நாம் நம்பிக்கை வைக்கின்றது பொழுது அது நமக்கு ஒரு மிக பெரும் ஒரு வழிகேட்டின் பக்கம் வழி நடத்தி செல்கிறது.
அன்றைய தினம் ஏதாவது நன்மை நடக்கிறதா, இறைவனின் மீது நாம் நம்பிக்கை வைத்து விடணும். இறைவா, இன்றைய நாள் எப்படி எனக்கு நன்மைகளை நீ கொடுத்தாயோ, இன்றைய நாள் எப்படி எனக்கு லாபத்தை கொடுத்தாயோ, இன்றைய நாள் எப்படி எனக்கு நீ சந்தோஷத்தை கொடுத்தாயோ, அதே போன்று எல்லா நாளும் எனக்கு நீ சந்தோஷத்தை கொடு என்று நாம் நம்பிக்கை இறைவனின் மீது வைக்கின்ற பொழுதுதான் அந்த வருடம் முழுவதும் நமக்கு ஒரு நன்மையான ஒரு நாட்களாக இருக்குமே தவிர, நாம் நம்பிக்கை இறைவனின் மீது வைக்காமல் வேறு ஏதோ ஒரு திசையின் மீது நாம் வைக்கின்ற பொழுது அது அது நமக்கு ஒரு நல்ல விஷயமாக இருக்காது. அது அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து ஏதோ ஒரு நாளில் நமக்கு ஏதாவது ஒரு நிகழ்வு என்பது கெட்ட நிகழ்வு நடக்கத்தான் செய்யும். இப்போ நாம் நம்பிக்கை என்பது முழுக்க முழுக்க இறைவன் மீது மட்டும்தான் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டுமே தவிர மற்ற எதனின் மீதும் நாம் முழு நம்பிக்கை நாம் வைத்து விடக்கூடாது. சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாள் நம்மளை கடந்து சென்றிருக்கிறது. நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளில் நம்மளால் இந்த சமூகத்திற்கு ஏதேனும் ஒரு பலன் நடந்திருக்கின்றதா? நம்மளால் இந்த இஸ்லாத்திற்கு ஏதாவது ஒரு பலன் நடந்திருக்கிறதா? அல்லது நம்மளால் நம்முடைய குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு பலன் நடந்திருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டுமே தவிர, அந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களை நாம் கடந்து விட்டோம் என்று நாம் எந்த நேரத்திலும் சந்தோஷப்படக்கூடாது. அது சந்தோஷமான ஒரு நாளாக நமக்கு இருக்காது. நம்முடைய ஆயுள் காலங்களிலிருந்து முன்னூத்தி அறுபத்தி நாட்கள் நமக்கு குறைந்து விட்டது. சென்ற வருடம் நம்மளோடு உயிரோடு இருந்தவர்கள் இந்த வருடம் நம்மளோடு இல்லை. இப்ப சென்ற வருடம் நாம் மரணிப்போமா இல்லையா என்று தெரியவில்லை. இந்த வருடம் இறைவன் நம்மளை ஹயாத்தாக வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்காக வேண்டி நாம் இறைவனிடத்தில் அழுது துஆ செய்ய வேண்டுமே தவிர நம் அந்த நாளை நாம் சந்தோஷம் அடையக்கூடாது. ஹிஜ்ரி புத்தாண்டாக இருந்தாலும் சரி, ஹிஜ்ரியுடைய புத்தாண்டாக இருந்தாலும் இறைவன் அந்த நாளில் எங்களை கடக்க செய்திருக்கிறான், எங்களை ஹயாத்தாக கடத்த செய்திருக்கிறான். அதே போன்று இந்த வருடமும் இறைவன் எங்களை ஹயாத்தாக வாழ வைக்க வேண்டும் என்று இறைவனிடத்தில் நாம் அழுது துஆ செய்ய வேண்டுமே தவிர முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களை நாம் கடந்து விட்டோம் என்று நாம் ஒருபொழுதும் சந்தோஷம் அடையக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை கடந்து இருபத்தி ஆறுக்கு வந்துவிட்டோம் என்ற ஒரு சந்தோஷம் நமக்கு வரக்கூடாது. முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் நம்முடைய ஆயுள் காலங்களிலிருந்து குறைக்கப்பட்டு விட்டது என்று நாம் மறுமையினுடைய ஒரு சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். அதைத்தான் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையினுடைய சிந்தனை நமக்கு எந்த நேரத்திலும் இருக்க வேண்டும். அதாவது ஒரு அரசர், ஒரு சாலிஹான ஒரு மனிதர், அவரை வீட்டுக்கு விருந்துக்கு அழைக்கிறார்கள். வீட்டுக்கு விருந்துக்கு அழைக்கும் போது அந்த மனிதர் சொல்கிறார், அரசரே, இன்றைய நாள் நான் நோன்பு வைத்திருக்கிறேன், அதனால் உங்களுடைய அந்த விருந்திற்கு என்னால் வர முடியாது என்பதாக அந்த மனிதர் அரசரிடத்தில் சொல்கின்ற பொழுது அந்த அரசர் சொல்கிறார், பரவாயில்ல, இன்றைய நாள் நீங்கள் நோன்பை விட்டுருங்க, நஃபிலான நோன்பு தானே, விட்டுருங்க, விட்டு நாளை கூட அந்த நோன்பை நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அந்த மன்னர் அந்த அரசர் சொல்கின்ற பொழுது அந்த மனிதர் சொல்கிறார், நாளை நாளை தினம் நான் உயிரோடு இருப்பதற்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்வீர்களா என்பதாக அந்த மனிதர் அரசரை பார்த்து கேட்கிறார். நாளை தினம் நான் உயிரோடு இருப்பதற்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்வீர்களா? அப்படி நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டீர்கள் என்று சொன்னால் நான் நோன்பை விட்டு உங்களுடைய விருந்துக்கு நான் வருகிறேன் என்று சொல்கின்ற பொழுது அரசரால் எதுவும் பேச முடியவில்லை. இப்ப நாளைய தினம் நாம் இருப்போமா இல்லையா என்று நமக்கே தெரியாது. நாளைய தினம் நாம் எப்பொழுது மரணம் அடைவோம் என்பது நமக்கே தெரியாது என்கின்ற பொழுது, இப்ப நாள் நாள் ஆக ஆக நமக்கு மரண மரணத்தினுடைய சிந்தனை நமக்கு வர வேண்டுமே தவிர நாட்கள் குறைந்து கொண்டே இருப்பதற்காக நாம் எந்த நேரத்திலும் சந்தோஷம் அடையக்கூடாது. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் நம்மளை விட்டு கடந்து செல்கின்ற பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை அடைந்து கொண்டே இருப்பார்கள். என்னுடைய மரணம் எப்போ வரும் என்று தெரியாது. இதற்கு முன்பு வாழ்ந்த நபிமார்கள் எல்லோரும் ஐநூறு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள், ஆயிரம் ஆண்டுகள் எல்லாம் வாழ்ந்த நபிமார்கள் இருக்கிறார்கள். ஆனால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுபத்தி மூணு ஆண்டிலேயே இறைவன் அவருடைய உயிரை எடுத்திருக்கிறார் என்று சொன்னால், இப்போ பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு நாள் முடிய முடிய அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அழு அழுது துஆ செய்திருப்பார்கள். அதாவது ஒரு கவிஞர் கூட அழகாக சொல்வார், இறை எச்சத்தை சேமித்து வா, இறைவா இரவாகிவிட்டது காலையில் இருப்பாயா என்று உனக்கே தெரியாது. வாழ்வில் நோயே இல்லாத எத்தனையோ மனிதர்கள் மரணம் அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். நோய்களை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நலமாகவே இருந்து வருகிறார்கள். காலையில் நன்றாக இருந்த எத்தனையோ வாலிபர்கள் மாலையில் கஃன் துணிக்குள் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். காலையில் அவர்கள் உயிரோடு இருப்பார்களா என்று அவர்களுக்கே தெரியாமல் மாலையில் இவ்வாறு நடந்துவிட்டது என்று அவர்கள் என்றைக்காவது நினைத்து பார்த்திருப்பாரா என்பதாக ஒரு கவிஞர் அழகாக சொல்வார். இப்ப இறை அச்சம் என்பது நாம் அதிகம் அதிகமாக தேட வேண்டும். இரவு நேரத்தில் நாம் தூங்கிவிட்டோம் என்று சொன்னால் காலை பொழுது அடைகின்ற பொழுது நாம் எந்திப்போமா என்பது நமக்கே தெரியாது. அதனால்தான் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தூங்குகின்ற பொழுது எந்த நேரத்திலும் அல்லாஹ்வுடைய சிந்தனையிலேயே தூங்குவார்கள். இரவு தூங்குகின்ற பொழுது எந்த நேரத்திலும் அல்லாஹ்வுடைய அந்த நினைவிலேயே தூங்குவார்கள். சஹாபாக்களும் இரவு நேரத்தில் தூங்குகின்ற பொழுது சில வசனங்களை ஓதிக்கொண்டு பெருமானார் மீது ஸலவாத்துகளையும் ஓதிக்கொண்டு கலிமா சொன்னவாறு தூங்குவார்கள். தூக்கத்தில் எப்பொழுது மரணம் அடைவோம் என்று சொல்ல தெரியாது. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் ஒருவர் கலிமா சொல்லி மரணம் அடைகிறார்களோ அவர்கள் சொர்க்கம் நுழைவதற்கு நான் உறுதி அளிப்பேன் என்பதாக பெருமானார் சொல்லி தந்திருக்கிறார்கள். நாம் கலிமா சொல்லாமல் தூங்கிவிட்டோம் என்று சொன்னால் இரவு நேரத்தில் நம்மளுடைய ரூஹ் எப்பொழுது போகும் என்று தெரியாது. அதனால் சஹாபாக்கள் இரவு தூங்குகின்ற பொழுது கலிமா சொன்னவாறு தூங்குகின்ற பொழுது அவர்கள் அதே தூக்கத்தில் மரணம் அடைந்தார் என்று சொன்னால் கலிமா சொன்ன நிலையில் அவர்கள் மரணம் அடைந்த அந்த நன்மை அவர்களுக்கு கிடைக்கும் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம், எத்தனையோ நபர்கள் நோயே இல்லாமல் இருப்பாங்க, திடீர்னு மரணம் வரும், எதிர்பார்க்கவே முடியாது மரணம் வரும்னு. நோயே இருக்காது, ஆனால் மரணம் வந்துடும். ஒருவர் பார்க்குற நோய் ஃபுல்லாக இருக்கும், மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் மாத்திரை மருந்து வாங்கி சாப்பிடுவார், அந்த அளவுக்கு நோய் உடலில் இருக்கும். ஆனால் ரெண்டு வருஷம் கழித்து பார்த்தா உடல் ஆரோக்கியமாக இருப்பார், அவருக்கு மரணமே இருக்காது. இப்போ நோயே இல்லை, ஆனால் திடீர்னு மரணம் வருது. நோய் தன்னுடைய உடல் முழுவதும் நோய் இருக்கிறது பரவி. ஆனால் இரண்டு வருடம் கழித்து அவருடைய நோயிலிருந்து அவர் ஷிஃபா அடைந்து அவருக்கு எந்த ஒரு நோயும் இல்லாமல் அவருடைய நீ வாயில் நீடிக்கப்படுகிறது என்று சொன்னால், இப்போ மரணம் என்பது நம்முடைய கையில் இல்லை. மரணம் என்பது நம்முடைய கையில் இல்லை, இறைவனுடைய கையில் இருக்கிறது. நாம் என்னதான் உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் நமக்கு மரணம் வராது என்று நாம் நினைக்கலாம். ஆனால் இறைவனுடைய புறத்திலிருந்து நமக்குண்டான மரணம் என்பது என்றைக்காவது ஒரு நாள் வந்துவிடும். நாம் நோயோடு வாழ்ந்து கொண்டிருப்போம். நமக்கு தெரியும் நோயோடு நாம் வாழ்கிறோம், என்றைக்கு நாம் மரணம் அடைவோம் என்று நமக்கு தெரியவில்லை என்று கவலையோடு இருப்பார். ஆனால் ஒரு வருடம் கழித்து பார்த்தா அவருடைய நோய் அனைத்தும் ஷிஃபாவாகி அவர் உடல் ஆரோக்கியமாக வாழ்கிறார் என்று சொன்னால், இப்போ மரணம் என்பது இறைவனுடைய புறத்திலிருந்து. இறைவன் யாரை நாடுகிறானோ அவருக்கு அல்லாஹ் மரணத்தை கொடுக்கிறான், யாரை நாடுகிறானோ அவருக்கு நோயிலிருந்து ஷிஃபாயும் கொடுக்கிறான் என்கின்ற பொழுது, அப்போ நாம் நம்முடைய ஆயுள் காலம் குறைகிறது என்று சொன்னால் நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் கவலைப்பட வேண்டுமே தவிர நம்முடைய ஆயுள் காலம் குறைகிறது என்று நாம் எந்த விதத்திலும் நாம் சந்தோஷப்படக்கூடாது. இன்றைய சமூகம் நாம் பார்க்கலாம், ஒரு போன வாரம் போன வாரம் கூட நடந்த ஒரு சம்பவம். சென்னையில் ஒரு வாலிபர் நான்கு நபர்கள் சேர்ந்து கத்தியால் வெட்டின செய்தி எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அவருக்கு தெரியுமா நம்ம உயிர் போகும் அப்படின்னு? எங்கே இருந்தோ வந்த நான்கு நபர்கள் யாரோ ஒருவரை பிடித்து கொண்டு அந்த நேரத்தில் அவருக்கு தெரியாது நம்முடைய உயிர் போகும் என்று. ஆனால் அந்த நேரத்தில் அவரை போதையில் அவரை பிடித்து கொண்டு சரமாரியாக அவரை வெட்டி அவரை கொலை செய்கின்ற அளவிற்கு இன்றைய சமூகத்தினுடைய இளைஞர்கள் இருக்கிறார் என்று சொன்னால், இப்போ மரணம் என்பது நமக்கு எப்போ வரும் என்பதே தெரியாது. ரயில் பயணத்தை நன்றாக போய் கொண்டிருந்த அந்த நபர் திடீரென்று யாரோ ஒருவரால் தாக்கப்பட்டு திடீரென்று வெட்டுக்காயங்களோடு இருக்கிறார் என்று சொன்னால், இப்போ யாருக்கு எப்போ எது நடக்கும் நமக்கே தெரியாது. இறைவன் யாருக்கு எப்போ எதை நடத்துவான் அப்படின்னு நமக்கே தெரியாது. இப்போ உயிர் என்பது நம்முடைய புறத்தில் இருக்குல்ல, இறைவனுடைய புறத்தில் இருக்கிறது. இறைவன் யாருக்கு உயிரை எடுக்க வேண்டும் என்று நாடுகிறானோ இறைவன் அவருடைய உயிரை எப்படியாவது எடுத்து விடுவான். ஏதாவது ஒரு விபத்தின் மூலமாக எடுப்பான், அல்லது ஏதாவது நோயின் மூலமாக எடுப்பான், அல்லது நோய் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அந்த நேரத்தில் எல்லாம் உயிரை எடுத்து விடுவான். இப்போ உயிர் என்பது எந்த நேரத்தில் வேணாலும் போகலாம். அதுக்கு வந்து யாருக்கு யாரும் அதுக்கு வந்து எதுவும் சொல்லவும் முடியாது, எந்த ஒரு டாக்டராலும் சொல்ல முடியாது அவரோட உயிர் எப்போ போகும் என்று. ஆனால் இறைவன் நாடினால் அவருடைய உயிரை பறித்து விடுவான். அதாவது எகிப்துல நடந்த ஒரு சம்பவம், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன குழந்தை ரொம்ப நோயினால் பாதிக்கப்பட்டு இருந்தது. டாக்டர்லாம் ரெண்டு மாசத்துல உயிர் போயிருன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த குழந்தை ரெண்டு வருஷத்துக்கு மேலே உயிரோடு வாழ்ந்துச்சு. இப்போ இறைவன் இப்போ யாருக்கு உயிரோடு வாழ வைக்கணும், யாரை மரணம் அடைக்க வேண்டும் என்று இறைவனுடைய புறத்தில் இருக்கின்ற பொழுது, இப்போ நம்முடைய ஆயுள் காலம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே இருக்கின்ற பொழுது நாம் அதை நினைத்து அல்லாஹ்விடத்தில் அழுது துஆ செய்ய வேண்டுமே தவிர நாம் இன்றைக்கும் அதை நினைத்து சந்தோஷப்படக்கூடாது. நாம் இஸ்லாமியர்களுக்கென்று சில கலாச்சாரங்கள் இருக்கிறது, இறைவன் நமக்கென்று அதை கொடுத்திருக்கிறார். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக அதை பாதுகாத்து தந்திருக்கிறார்கள். இறைவன் நமக்கு சிறந்த ஒரு கலாச்சாரத்தை கொடுக்கின்ற பொழுது நாம் அதை தவிர்த்து எனக்கு இதுதான் வேண்டும் என்று நாம் சொல்கின்ற பொழுது இறைவனுடைய அந்த வார்த்தைக்கு நாம் மாறு செய்தவர்களாக ஆகிவிடுவோம். அது கண்ணியமானவர்களே, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு கொடுத்து சென்றார்களோ அதை பின்பற்றக்கூடிய மக்களாக நம்மளையும் நம்மளுடைய சந்ததியர்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.